திருவள்ளுவர் வந்து தமிழ்ல ஒரு குறள் ஒண்ணு பேசியிருக்காரு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். முதல்ல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு நோய்க்கு போய் மருத்துவர்கிட்ட போய் நின்னோம் அப்படின்னா என்ன பண்ணுவார் அவரு? அந்த மருத்துவர் நம்முடைய கையை பிடிச்சு பார்க்கிறார், நம்முடைய நாடியை பிடிச்சு பார்க்கிறார். அதை பிடிச்சு பார்த்தா என்ன பண்ணுவார், இவனுக்கு என்ன மாதிரி நோய் இருக்கு, அதனுடைய நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனுடைய வேர் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த வேரை பிடிச்சோம் அப்படின்னா நோய் போயிடும். சோ அதே போல கிருஷ்ணர் பார்த்துக்கிட்டே இருக்கார், அர்ஜுனன் என்னெல்லாம் பேசுறான்னு பார்த்துட்டே இருக்கார். கிருஷ்ணர் உடனே என்ன பண்ணல, குறுக்கிட்டுலாம் பேசல, பேசுறவங்க பேச விட்டார். சரி நல்லா பேசப்பான்னு பேச விட்டார். பேசும்போது அவனுடைய முழு மனசு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்ன பண்றாரு, அவன் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இப்ப கிருஷ்ணர் பதில் சொல்ல ஆரம்பிக்க போறார். இந்த இரண்டாம் அத்தியாயத்தை சொல்ல ஆரம்பிக்க போறார். ஏன்னா முதல்ல அர்ஜுனுடைய பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டார். அர்ஜுனுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த உடல் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கிறான், நான் நரகத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு பயப்படுறான் இல்லையா? சோ இதை போன்ற அதே போல குடும்பம் சீரழிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கிறான். நான்காவது தேவையற்ற வர்ணங்கள் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறான் இல்லையா? நான் வந்து இந்த கணம் கேட்டது என்ன பண்ணலாம், நான் வந்து ஆஹ் ரொம்ப எளிமையான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். அர்ஜுனன் வந்து அதான் சொல்றான், நான் வந்து இதெல்லாம் விட்டு காட்டுக்கே போயிடுறேன் மறுபடியும், நான் ஏன் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா காட்டுல வாழ்ந்து வாழ்ந்து பழக்கம் ஆயிடுச்சு இல்லையா, பதிமூணு வருஷம் காட்டுலயே வாழ்ந்தான் இல்லையா, நான் மறுபடியும் காட்டுக்கே போயிடுறேனே, நான் ஏன் சண்டை போட்டு மறுபடியும் இதெல்லாம் கஷ்டப்படணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றான், ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கும்னு நினைக்கிறான். கிருஷ்ணர் அவனுடைய எல்லா குற்றங்களையும் என்ன பண்றார், முதல்ல கிரகிச்சிட்டார். கிரகிச்சுட்டு என்ன பண்ண போறார், இப்ப அர்ஜுனனுக்கு என்ன பண்ண போறார், கிருஷ்ணர் பேச போறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம போய் ஒரு குரு கிட்ட கத்துக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அந்த கான்செப்டே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த காலத்துல ஒருத்தர் குரு கிட்ட போய் கத்துக்கணும் அப்படின்னா அந்த குருவை தேர்ந்தெடுத்து அந்த குரு கீழே போய் சேவை செய்யணும். அந்த குருவுக்கு ஒரு மூணு நாலு வருஷம் சேவை செஞ்சா மட்டும்தான் அந்த குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவருக்கு உண்மையிலேயே ஆர்வம் இருந்தா என்ன பண்ணுவார், இவருக்கு சொல்லிக் கொடுப்பாரு, எல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டார். அப்படிதான் நீங்க என்ன பண்ணாங்க, ஞானத்தை கத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க, குரு கீழே வந்து இறங்கி வந்து எல்லாரும் கேட்க வாங்க கேட்க வாங்கன்னு சொல்லி கொடுத்து நம்ம என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அன்னைக்கு அப்படி கிடையாது. சோ அப்படி இருக்கும்போது அர்ஜுன் என்ன பண்றான், கிருஷ்ணர் அப்படின்ற குருவை தேர்ந்தெடுக்கிறான். சோ கிருஷ்ணர் கிட்ட என்ன பண்றான், பகவத்கீதையை கத்துக்க போறான். சோ பகவத்கீதையை கத்துக்கிறதுக்கு அர்ஜுனன் கொடுத்த குரு தட்சணை என்ன தெரியுமா, ரொம்ப சுவாரஸ்யமான குரு தட்சணை பத்தி பேசுறாரு. என்ன குரு தட்சணை தெரியுமா கொடுத்தா, அவன் தன்னுடைய குற்றத்தையே அவனுக்கு தட்சணையா வைக்கிறான். அர்ஜுனன் கிட்ட என்ன இருக்கு, குற்றம் தான் இருக்கு. குரு கிட்ட தெரியுமா கொடுக்கணும், அவகிட்ட இல்லாததான் கொடுக்கணும். குரு கிட்ட நிறைய ஏற்கனவே இருக்கணும், அதை கொடுத்து பிரயோஜனம் இல்லையே. சோ குரு கிட்ட என்ன இல்லையோ அதானே கொடுக்கணும். சோ குரு கிட்ட என்ன தெரியுமா இல்ல, அந்த கிருஷ்ணர் கிட்ட அறியாமை அப்படிங்கிறதே கிடையாது. சோ என்ன பண்றான் அர்ஜுனன், தன்னுடைய அறியாமையே என்ன பண்றான், கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அந்த அஹ் ஞானத்தை, பகவத்கீதை அப்படின்ற ஞானத்தை பெறான். மூன்று ஆஹ் பழத்தை வச்சாங்க கிருஷ்ணர் கிட்ட. என்னென்ன பழம் தெரியுமா? அஸ்தான ஸ்நேக, அஸ்தான காருண்ய, தர்மா தர்ம தியாகலம். தவறான இடத்துல வச்ச பற்றுதல், தவறான இடத்துல வச்ச ஆஹ் ஸ்நேகம், அதாவது பாசம், உறவு, தர்மத்தை அதர்மமாக, அதர்மத்தை தர்மமாக கருதி நிலை. இந்த மூன்று குற்றங்களையே, இந்த மூன்று தோஷங்களையே பலமாக பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ற இந்த பலத்தை பகவான் வாங்கிக்கிட்டு பகவத்கீதை அப்படின்ற உயர்ந்த ஞானத்தை கொடுத்திருக்காரு. சோ நாம என்ன பண்ணணும், நம்ம கோயிலுக்கு போய் நின்னோம் அப்படின்னா பகவான் கிட்ட போய் நம்முடைய குற்றங்கள் எல்லாம் சொல்லி அழுகணும். அங்க போய் அங்க போயாவது நம்ம குற்றத்தை சொல்லணும் இல்லையா? அங்க போய் என்ன பண்ணக்கூடாது, போய் நின்னுக்கிட்டு நான் தான் வந்திருக்கேன், நான் தான் வந்திருக்கேன்னு போய் சொல்லிக்கூடாது. சோ பகவான் மட்டும் போய் நின்னுக்கிட்டு நான் வந்திருக்கேன், என் பேர் அர்ச்சனை பண்ணுங்க, என் பேர் இது, என் நட்சத்திரம் இது, என் ஊர் இது, நம்மளை பத்தி எல்லா ஜாதகமும் அவருக்கு தெரியும். நம்ம யாரு, எங்க இருந்து வந்திருக்கோம், நம்ம எப்படிப்பட்ட காரியங்களை பண்ணணும் எல்லாமே அவருக்கு தெரியும். தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? அதனால நான் பகவான் கிட்ட போய் நிற்கும் பொழுதுதான் என்ன பண்ணும், அவர்கிட்டயாவது கொஞ்சமாவது உண்மையா நடந்துக்க முயற்சி பண்ணும். இப்படிதான் இந்த ஒன்றாம் அத்தியாயம் அப்படிங்கிற முடிஞ்சு ரெண்டாம் அத்தியாயத்தை ஆரம்பிக்கிறார். இரண்டாம் அத்தியாயத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும்?